அன்பர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் பிறந்துட்டு புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளின் அருளால் நமக்கு நன்மைகள் பலவும் கிடைக்கும். புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளின் அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் மிகவும் ஏற்ற மாதம். புரட்டாசி மாதத்தில் எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று பிறக்கிறது. இன்றைய தினம் பௌர்ணமி திதியுடன் இணைந்து வருவதால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நன்னாள். பௌர்ணமியில் பொதுவாக வாழ்வில் ஏற்றம் தரும் சத்யநாராயண பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். அதுவும் புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் வரும் பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜை செய்வது எத்தனை உயர்வான பலன்களை தரும் என்பது வார்த்தையில் நம்மளால் சொல்லிவிடவே முடியாது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகையிடும் வழக்கம் உள்ளவர்கள் அந்த முறையில் பெருமாளை வழிபடலாம். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் தான் தளிகையிட்டு வழிபடுவார்கள். அப்படி வழிபட முடியாதவர்கள் தங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமைகளில் தளிகையிட்டு வழிபட்டு கொள்ளலாம். அதோடு புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை முடிந்த பொழுதெல்லாம் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கும் சென்று வழிபட்டு வருவது மிகுந்த சிறப்பான பலனை நமக்கு தரும். திருப்பதி வெங்கடாச்சலபதியை மனதார நினச்சிக்கிட்டு நம்ம அவரோட கோயிலுக்கு போயிட்டு வரலாம். முடிஞ்சவங்க நிச்சயம் திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். போக முடியாதவங்க வீட்டிலேயே வெங்கடாச்சலபதி படத்தை வச்சு நம்ம சுவாமியை வழிபடலாம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மட்டுமின்றி புதன்கிழமையும் சிறப்பு வழிபாடு நடத்துவது மிகுந்த விசேஷமான பலன் நமக்கு தரும். ஏன்னா புரட்டாசி மாதம் என்பது புதனின் ஆதிக்கம் அதிகம் உள்ள மாதம். ஜோதிட சாஸ்திரப்படி ஞானகாரகன் என போற்றப்படும் புதன் பகவான் குழந்தைகளின் படிப்பு, செல்வம், அறிவு, திறமைகள் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர். புத பகவானுக்குரிய அதிதேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரும் புதன்கிழமைகளில் புத பகவானை வழிபடுவது மிகுந்த நல்ல பலனை நமக்கு அளிக்கும். அதோடு புதன் பகவானின் அருளும் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய மந்திரங்கள் நாமங்கள் சொல்லி வழிபடுதல் வேண்டும். மந்திரங்கள் எதுவும் தெரியவில்லை என்கிறவர்கள் ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவற்றை படைத்து எளிமையாக நாம் வீட்டிலேயே வழிபடலாம். நேரம் இருக்குன்றவங்க சக்கரை பொங்கல், பாயசம், வடை போன்ற பலவிதமான நைவேத்தியம் செய்து படைத்து வழிபடலாம். இன்று புரட்டாசி முதல் நாள் மற்றும் பௌர்ணமி சேர்ந்து வர்றதுனால காலையிலேயே வழிபடுவது மிகுந்த சிறப்பான பலனை தரும். காலையில் வழிபட முடியாதவங்க மாலை 6 மணிக்கு மேல் பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபடலாம்.
புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பல மடங்கு அதிக பலன்கள் நமக்கு தரக்கூடியது. புரட்டாசி மாதமும் முழுவதிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவர்கள் கூட புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்தால் புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்த பலனை நமக்கு தரும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் வருகிறது. செப்டம்பர் 21, செப்டம்பர் 28, அக்டோபர் 5, அக்டோபர் 12 ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகளில் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், நான்காவது சனிக்கிழமையில் திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்தே அமைந்திருப்பது இன்னும் சிறப்பானது. இந்த வருடம் புரட்டாசி மாதம் மிக மிக நல்ல நாளில் பிறந்திருக்கு. புண்ணியம் மிக்க புரட்டாசி மாதத்தில் விரதங்கள் கடைபிடிப்பதால் அதிக புண்ணியம் கிடைக்கும். மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி கௌரி விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம் போன்றவை மிக மிக விசேஷமானவை. பித்ருக்களை வழிபடும் மகாலய அமாவாசை, பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி இவையும் சேர்ந்து புரட்டாசிக்கு பெருமை சேர்க்கிறது. கடவுளுக்கு காணிக்கை மற்றும் நேர்த்தி கடன்களை செலுத்த புரட்டாசி மாதமே ரொம்ப நல்ல மாதம். நமக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் அதை இந்த மாதத்தில் நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் முடிஞ்சவங்க திருப்பதி சென்று வெங்கடாச்சலபதியை வணங்கிட்டு வாங்குங்க. மிகுந்த சிறப்பான பலனை தரும். ஆனால் ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடியாதவங்க வீட்டிலேயே பெருமாள் படத்தை வச்சு நம்ம மனதார சுவாமியை வழிபடலாங்க. 108 திவ்ய தேசத்தில் எந்த திவ்ய தேசம் போய் நம்ம பெருமாளை தரிசிச்சுட்டு வந்தாலும் நமக்கு நல்ல பலனை அளிக்குங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் என்ன செய்யணும்னு சொல்கிறேன். புரட்டாசி சனிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி நெற்றியில் பெருமாளுக்குரிய திருநாமம் இட்டுக்கொள்ள வேண்டும். வீட்டில் சிறு உயிர்களுக்கும் உண்டு மகிழ மாக்கோலம் இட வேண்டும். பின்னர் வீட்டில் விளக்கேற்றி பெருமாள் வழிபாடு செய்யலாம். முடிந்தவர் பெருமாள் கோயிலுக்கு சென்று வரலாம். பெருமாளின் நாமங்கள் மந்திரங்கள் சொல்லி பெருமாளை வழிபடலாம். எந்த மந்திரமும் தெரியாவிட்டாலும் கோவிந்தா கோவிந்தா என்று ஒரே ஒரு மந்திரம் சொல்லி கூட நம்ம பெருமாளை வணங்கலாங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பின் அமாவாசை வரை வரக்கூடிய 15 நாட்களும் மகாலயபட்சம் என்று பெயர். இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மிகுந்த நல்ல பலன்களை நமக்கு அளிக்கும். புதிய வீடு வாங்குதல், புதிதாக தொழில் வியாபாரம் தொடங்குதல், கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா செய்தல் இது போன்ற சுபகாரியங்களை இந்த மாதத்தில் செய்யப்படுவதில்லை. இருந்தாலும் ஒரு நிலம் மனை வாங்க பத்திரப்பதிவு செய்ய இது ரொம்ப நல்ல மாதம். புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. சனி தோஷம் உள்ளவர்கள் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டு வந்தால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நன்மை உண்டாகும். முடிஞ்சவங்க காலையில் மாலையிலன்னு தினமுமே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. இந்த மாதம் பெருமாள் கோயில் போயிட்டு வர வர நம்ம வாழ்க்கையில் சகல நன்மைகளும் உண்டாகும். எத்தனை திவ்ய தேசம் பார்க்க முடியுமோ அத்தனை திவ்ய தேசமும் பார்த்துட்டு வாங்குங்க. சிறப்பான பலனை நமக்கு தரும். நம்ம பெருமாளை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோம்னா பெருமாள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாருங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மை தான். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் இறைவன் நம்மளோடு இருந்து துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.